ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு வெங்காயம் பூண்டு, ONION AND GARLIC. வாசிக்க வேண்டிய பகுதி ஒன்று யோவான் முதலாம் அத்தியாயம் முதல் பத்து வசனங்கள். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது. பிதாவினிடத்தில் இருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் எங்களோட ஐக்கியம் உள்ளவர்களாகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கும் அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிராமல் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்கிறவர்களாயிருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்கிறவர்களாயிருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த பகுதியிலே ஒன்று யோவான் ஒன்று எட்டு. நமக்கு பாவம் இல்லை என்போம் என்றால் நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம். If we say we have no sin, we deceive ourselves. கிறிஸ்தவ சீடத்துவ பயிற்சி கூடுகைகளில் அடிக்கடி சொல்லப்படும் திருவசனம் இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு. அதாவது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது படைப்பாய் இருக்கிறான், பழையன ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. இத்திருவசன பகுதியில் வாக்களிக்கப்பட்டுள்ள முழுமையான மாற்றம் உங்களுக்கு எட்டாத கனியாய் இருக்கலாம். ஆனாலும் எப்பொழுதுதான் மாறுவேனோ, when will I ever change என்ற கேள்வி உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசத்தினால் கிடைக்கும் மறுபிறப்பு நம்மை பாவம் செய்ய முடியாமல் மாற்றுவதில்லை. நன்றாக கவனியுங்கள். மறுபிறப்பு நம்மை பாவம் செய்ய முடியாமல் மாற்றுவதில்லை. பாவம் செய்வது இயலாது போகுமானால் புதிய ஏற்பாட்டு திருக்கடிதங்களை எழுதினவர்கள் கோபம், பொறாமை, பாலின பாவங்கள், பொருளாசை போன்றவர்களை தழுவக்கூடாது என்று வாசகர்களை எச்சரிக்க தேவையில்லையே. இந்நிருபங்கள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட விசுவாசிகளுக்குத்தான் எழுதப்பட்டவை. ரோமர் ஒன்னு ரெண்டை பாருங்கள், ஒன்று கொரிந்தியர் ஒன்று ரெண்டை பாருங்கள், ரெண்டு கொரிந்தியர் ஒன்று ஒன்றை பாருங்கள், எபேசியர் ஒன்று ஒன்று, பிலிப்பியர் ஒன்று ஒன்று. இந்த திருக்கடிதங்கள் எல்லாம் பரிசுத்தவான்களாக அழைக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு எழுதப்பட்டவை. நமது மண்ணுலக வாழ்வில் பாவமற்ற பூரண நிலை வாழ் வாக்களிக்கப்படவே இல்லை. மறுபடியும் அதை நான் சொல்லுகிறேன். In this earthly life, we are not promised a life of sinless perfection. மாறாக யாக்கோபு மூன்று இரண்டிலே நான் வாசிக்கிறது போல நாம் எல்லாருமே அநேக காரியங்களில் தவறுகிறோம் என்றுதான் அழுத்தம் திருத்தமாக திருமறை கூறுகிறது. என்னில் தீமை உண்டு என்று அறிக்கையிடுகிறான் அப்போஸ்தலன் பவுல் ரோமர் ஏழு இருபத்தி ஒன்றில். அவனது நோபர் நிருபம்தான் சீர்திருத்த புரட்சிக்கென மார்ட்டின் லூத்தருக்கு பாடப்புத்தகமாக அமைந்தது. விசுவாசத்தின் விசுவாசத்தினால் கிடைக்கும் ரட்சிப்பை அவர் பிரசங்கித்ததற்காய் அவரை தாறுமாறாய் எதிர்த்தார்கள். ஆனாலும் அவர் தனது நெருங்கிய நண்பர்களிடம் என்ன சொன்னார் தெரியுமா? வெளியே இருந்து வருவதை விட எனக்கு உள்ளே இருப்பதற்கே அதிகம் பயப்படுகிறேன். மூன்று நூற்றாண்டுகள் கழித்து மெதடிஸ்ட் சபையை நிறுவிய ஜான் வெஸ்லி பதினேழாம் நூற்றாண்டில் எழுதியது, எனது எதிரிகள் யாவரையும் விட எனக்குள்ளேயே இருக்கும் விரோதிக்குத்தான் நான் அதிகம் பயப்படுகிறேன். இவர்கள் எல்லாரும் உண்மையை சொன்ன தேவ மனிதர்கள். குணம் மாறுவது என்பது நெடுகவே நடக்கும் காரியம். It is a continuous process. அது மறுபிறப்பு என்ற குறிப்பான நிகழ்வில் துவங்குகிறது. நாம் ஏனோ தானோ என்றோ ஒன்றும் செய்யாமலோ இருக்கக்கூடாது. இஸ்ரவேலர் தங்களிடமிருந்து எகிப்தை வெளியேற்றுவதை விட தாங்கள் எகிப்திலிருந்து வெளிவருவதுதான் சுலபமாயிருந்தது. It was easier for them to come out of Egypt than to get Egypt out of them. எகிப்தின் வெங்காயமும் வெள்ளை பூண்டும் இனி எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லிவிடுவது அவர்களுக்கு அவ்வளவு எளிதான காரியமாய் இருக்கவில்லை. அவர்கள் அந்த ஆசையோடு போராட வேண்டியது இருந்தது. அப்படியே கிறிஸ்தவ வாழ்விலும் ஒரே நாளில் நாம் குழந்தை பருவத்திலிருந்து முதுமை அடைந்து விட முடியாது. கடவுளுடைய இரக்கத்தையும் அவரது திருவசனம் எனும் பாலையும் ருசித்தவர்களாய் நாம் எல்லாவித தீய குணத்தையும் வெறுத்து தள்ள நெடுகவே முழுமனதாய் முயற்சிக்க வேண்டும். அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று பேதுரு இரண்டாம் அத்தியாயம் முதல் மூன்று வசனங்கள். இப்படி இருக்க கர்த்தர் தயையுள்ளவர் என்பதை நீங்கள் ருசி பார்த்ததுண்டானால் சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள். சார்ல்ஸ் வெஸ்லி என்ற பெரிய பக்தன் பதினேழாம் நூற்றாண்டிலே ஒரு பாடல் இயற்றினார். அது நமது பாமாலையிலே உண்டு. அதிலிருந்து இதோ ஒரு கவி. குறையாவும் நீக்கிட நாதா நீர் சம்பூரண, திக்கற்றோரை தாங்கிட நீரே மா தயாபரர், நான் அசுத்த பாவிதான் நீரோ தூயர் தூயரே, நான் அநீதி கேடுள்ளான் நீர் நிறைந்த நித்தியரே. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். If we say we have no sin, we deceive ourselves. எங்கள் மகாபெரிய தேவனே, மறுபிறப்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய சுபாவம், எங்களுடைய தன்மை, எங்களுடைய குணங்கள் மாறத் துவங்கிய அந்த நல்ல துவக்கத்திற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நெடுகவே கர்த்தாவே, மாறி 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 பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து மகிமையின் மேல் மகிமை அடைந்து உம்முடைய குமாரனை நாங்கள் முகமுகமாய் சந்திக்கும் பொழுது அவரை போல் நாங்கள் இருக்க போகிறோம். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இவ்வுலக வாழ்விலே ஆங்காங்கே நாங்கள் விழுந்து எழுந்திருக்கும் பொழுது குற்ற உணர்வு எங்களை ஆட்டி படைத்து விடாதபடி எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் ஆங்காங்கே நீ தோல்வியடைகிறாயே என்று சத்துரு எங்கள் காதுகளிலே ஊதுகிற, எங்களுடைய காதுகளிலே ஓதுகிற அந்த சத்தங்களுக்கு நாங்கள் செவி கொடுக்காதபடி எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், எங்களிலே நல்ல செயலை துவங்கியவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாள் மட்டாக அதை முடித்து தீர்ப்பார். நாங்கள் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவோம் என்று அவ்விதமான நிச்சயத்தோடு நாங்கள் வெற்றி நடை போட, வீறு நடை போட கர்த்தாவே நீர் எங்களுடைய தலைகளை உயர்த்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் பழைய சுபாவத்திலிருந்து நீர் எங்களை படிப்படியாக நீர் வெளியே கொண்டு வந்து கொண்டிருக்கிறதற்காக, இயேசுவை போல நீர் எங்களை மாற்றுவதற்காக எங்களிலே கொஞ்சம் கொஞ்சமாக நீர் கூர்மையாக செதுக்கிக் கொண்டிருக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மோடு சேர்ந்து நாங்கள் ஒத்துழைக்க உதவி செய்யும். எந்த சூழ்நிலையிலும் இனி முடியாது என்று நாங்கள் விட்டுவிடக்கூடாது. இந்த பரிசுத்த முயற்சியிலே, இந்த பரிசுத்த ஏணியிலே தொடர்ந்து நாங்கள் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்தத்திலிருந்து பரிசுத்தம். கர்த்தாவே, அதற்கு நீர் எங்களுக்கு தந்திருக்கிற நிறைவான வாக்கு தத்தங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். அந்த வாக்கு தத்தங்கள் அத்தனையும் எங்களுடைய வாழ்க்கையிலே அப்படியே பலிக்க வேண்டும் என்று உம்முடைய குமாரனும் எங்கள் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.